நண்பர்களே, நான் இன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒர்த்தபிளான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. தென்காசிக்கு பக்கத்தில், தென்காசியிலிருந்து அடுத்த ஊர் கீழப்புலியூர். இந்த கீழப்புலியூரில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 3.25 சென்ட் லேண்ட் ஏரியா தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு 28 லட்ச ரூபா பேங்க்கும் லோன் தரேன்னு சொல்லிட்டாங்க. உள்ளே வந்த உடனே ஒரு கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. இல்லை பெரிய car parking space. Car parking கேட்டை மட்டும் நீங்கள் ஆல்டர் பண்ணிங்கன்னா போதும். இந்த வீடு கட்டி 4 வருஷம் ஆச்சுங்க. அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். தென்காசிக்கு பக்கத்தில் வீடு தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக உபயோகரமாக இருக்கும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இந்த வீட்டை பாருங்கள். இந்த வீடை பொறுத்தளவுக்கு கார் பார்க்கிங் ஸ்பேஸ் வந்துடுது. சின்னதாக ஒரு கார்டன் ஸ்பேஸ் வந்துடுதுங்க. மாடிப்படிக்கு போகிறது வெளியே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு சீட்டு போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. உள்ளே போன உடனே ஹால் ஸ்பேசியஸாக காற்றோட்டமாக வந்துடுது. கம்ப்ளீட்டாக கிரானைட் ஒர்க் போட்டு ஹால் பண்ணி கொடுத்துருக்காங்க. புதுசாக கட்டின வீடுங்க இந்த வீடு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம், தென்காசி பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம், கீழப்புலியூரில் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை நேராக விசிட் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்மளோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரடியாக ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்து காமிச்சு முடிச்சு கொடுக்குறோம். பெட்ரூம் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூம். இந்த பெட்ரூம் சொல்கிறத விட ஹால்னு சொல்லலாம். அந்த அளவுக்குல ஸ்பேசியஸாக இருக்குங்க. ஒரு அருமையான ஹால். அடுத்தாக்கில் உங்களுக்கு கிச்சன் பாருங்கள், வாஸ்துபடி சமைக்கிறபடி கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையாவே கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ரைட் சைடில் திரும்பினா ஒரு பெட்ரூம் வந்துடுது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 11ங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக கிரானைட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுலாம் ஸ்லாப் ஸ்பேஸில் நிறைய இடம் இருக்குது. காற்றோட்டது ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்ம ஆஃபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக கொண்டு வந்து ப்ராப்பர்ட்டியை காமிக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. வெளியே சின்னதாக ஒரு சிட் அவுட் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் வீடு தேட நினைக்கிற நண்பர்களுக்கு நம்மளோட சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகப்படும். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். ஃபாலோ பண்ணுங்கள்.